ஹாய் வணக்கம் நண்பர்களே. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறது வந்து ஒரு சிறிய தோட்டம். இந்த தோட்டத்தில் வந்து பூக்கள் இருக்குது, நிறைய காய்கறி செடிகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி இலக்கறி வகை சார்ந்த செடிகளும் நிறைய இருக்குது. இது வந்து இப்போ பார்க்குற இந்த பர்பிள் கலர் செடி ஒரு கோவா வகையை சார்ந்த ஒரு செடி. அதே மாதிரி அதுக்கு பின்னால் இருக்க அந்த பச்சை செடியும் அப்படித்தான். இது பீட்ரூட். பீட்ரூட் இலையும் சமைக்கலாம், கிழங்கும் கீழே இருக்கும், அதுவும் சமைக்கலாம். மற்ற வந்து அங்கால இருக்கு செவ்வந்தி. இது ஆட்டிச்சோக். ஆட்டிச்சோக்குன்றது கூடுதலாக எங்களோட நாடுகளில் இந்த இது இருக்காது. இந்த மொட்டு அந்த பூ அதை சமைச்சு சாப்பிட்றது, அவிச்சு சலாட்டில் போடலாம். இது நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதை அதை அவிச்சு அது நல்லா இருக்கும். இந்த இலை இந்த பர்பிள் கலர் இலை கோவா இலையை சார்ந்த ஒரு இலை தான். மற்ற வந்து இது செவ்வந்தி பூ. செவ்வந்தி பூ பார்க்க நல்லா கொத்து கொத்தா அழகா இருந்தது பார்க்க. அங்கால பின்னால் இருக்கு, அது எனக்கு பேரே தெரியாத பூக்கள். பார்த்தா நல்லா அழகாக தான் இருந்தது. இங்கால இது மஞ்சள் கலர் செவ்வந்தி மாதிரி தான் இருக்கு, ஒரு வகை பூ. இப்படியே இது வந்து ஒரு வீட்டில் இல்லை, ஒரு பப்ளிக் பிளேஸில் தான் இருந்தது. இது மிளகாய் செடி. மிளகாய் நிறைய மிளகாய் இருக்குது. இஞ்சால இருக்குது தக்காளி செடி. அங்கால தக்காளிக்காய் நிறைய காய்ச்சிருந்தது. அங்கால கத்திரிக்காய் செடி இருந்தது, கத்திரி செடி இருந்தது. பெரும்பாலான வீடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூச்செடிகளை தான் நிறைய வளர்ப்பார்கள் அழகுக்காக. கூடுதலாக எங்களோட ஊர்கள்ல எல்லாம் அப்படித்தான் பூக்கள் தான் நிறைய இருக்கும். காய்கறி செடிகளை வளர்க்குறதுன்னு சொன்னால் அது தோட்டத்தில், அதுக்குன்னு காய்கறி தோட்டத்தில் தான் வளர்ப்பார்கள். ஆனால் வீடுகள்லையும் இப்படி பூச்செடிகளோட பூ பூச்செடிகளோடையே காய்கறி செடிகளையும் வளர்த்தால் காய்கறி செடிகள் கூட பார்க்க அழகாகத்தான் இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து வாடாமல்லி பூ. அதுக்கு பின்னால் இருக்கு வெங்காயம். வெங்காய செடிக்கு மேலே உள்ள வெங்காயத்தாளும் சமைக்கலாம், கீழே வெங்காயம் இருக்கும். அதே மாதிரி பூக்களோட காய்கறி செடிகளையும் சேர்த்து வளர்த்தால் அழகாகவும் பிரயோசனமாகவும் இருக்கும். காய்கறி வாங்குற காசு மிச்சம்தானே. எனக்கு பின்னுக்கு இருக்கிறது வந்து வெறும் பூக்கள் தான். அது பூக்கள் தனியாக பூக்களும் பல வகையான பூச்செடிகள். அப்படித்தான் நான் எல்லா இடங்களையும் பார்த்துருக்குறேன். இந்த இதுதான் முதல் தடவையாக காய்கறி செடிகளை அப்படி அவுட் சைடில் பார்த்துருக்குறேன். அது ஒரு எக்ஸைட்டாக இருந்தது. இப்படி தாவரங்களையும் செடி கொடிகளையும் அழகுக்காக வளர்க்கும் போது அதை மனிதர்களுக்கும் பறவைகள் விலங்குகளுக்கும் பிரயோசனம் தரக்கூடிய வகையிலான செடி கொடிகளை தெரிவு செய்து வளர்ப்பது மிகவும் நல்லது. கூடுதலாக சில இடங்களில் வெறும் புற்கள், செடி கொடிகளை வெறும் அழகுக்காக மட்டுமே வைத்திருப்பார்கள். அது கூட பார்க்க அழகாகத்தான் இருக்கும். ஆனால் அதிலிருந்து எந்த ஒரு பிரயோசனமும் கிடைக்காது. இந்த மாதிரி காய்கறி செடிகளை அழகுக்காக வளர்க்கும் பூச்செடிகளுடன் சேர்த்து வளர்க்கும் பொழுது அதை பார்க்க மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் அழகாகவும் இருப்பதுடன் பிரயோசனமாகவும் இருக்கும். இது வந்து கத்திரிக்காய், கத்தரி செடி. அதில் நிறைய கத்தரி பிஞ்சுகள் இருக்கிறது பாருங்கள், மிகவும் அழகாக இருக்கிறது. இந்த அழகான தோட்டத்தை பார்த்து ரசித்ததில் அன்றைய நாள் எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அதே போல் நீங்களும் இதை பார்த்து ரசியுங்கள். நன்றி, வணக்கம்.